ஒரே மாசத்துல இருபத்தி நாலு பேரை பலி கொடுத்துட்டோம். நம்ம ஊருக்கு வழிகாட்டிய பெரியவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க. நம்ம ஊருக்கு ஏதோ சாபக்கேடு வந்திருக்கு.
ஏன் இவ்வளவு பேர் செத்து போனாங்க? நம்ம என்ன தப்பு பண்ணோம்? நம்ம ஊர் சுடுகாடதான் மாறணுமா? காப்பாத்த முடியாதா? எதுவுமே செய்ய முடியாதா?
விஸ்வேஸ்வராய நீலகண்டாய சுயம்பகாய காக்ரிகாலாய காலருத்ராய நீலகண்டாய அருணாச்சலேஸ்வராய காளஹஸ்தீசாய சர்வேஸ்வராய மகாதேவாய சர்வேஸ்வராய. ஐநூறு பேரு போய் முப்பத்தி நாலு பேரு சிதா. அவ்வளவு பேரு தான் இந்த ஊருக்குள்ள உயிரோட இருக்க போறது. ஈஸ்வரா. ஒன்பது கோள்கள், பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், மொத்தம் நாற்பத்தெட்டு நாட்கள், ஒரு மண்டலம். போ, வடக்கு பக்கமா போய் தேடு. காத்து உனக்கு வழி காட்டும், பூமி உனக்கு துணையா நிற்கும். சித்தா, நீ கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். போ, போய் தேடு. போ போ போ.
எவர
பூச நட்சத்திரத்துல இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கா ஒருத்தன். நெருப்பு பந்து மாதிரி கண்கள், இரும்ப உருக்கி வச்ச மாதிரி கைகள். புயல புயல போல வருவான்.
எப்படி தெரிஞ்சுக்கவே?
அவனோட கர்ஜனை உனக்கு கேட்கும். அவன் பக்கத்துல வரும்போது பஞ்சபூதங்களும் ஆர்ப்பரிக்கும். கடவுளால நேரடியா பூமிக்கு வர முடியாது சித்தா. அந்த மாதிரி நேரத்துல மனுஷங்களோட பிரச்சனைய மனுஷனை வச்சே தீர்ப்பான். அவனுக்கு அதீத சக்திகளை கொடுப்பான்.
யாரு கண்ணை உன்னால நேருக்கு நேர பார்க்க முடியாதோ, யாருக்காக இந்த வானம் அபிஷேகம் பண்ணுமோ, யாரு கையால அநியாயம் அழியுமோ, யாரு தொட்டவோ நெத்தியில ரத்தமே பொட்டாகுமோ, யாரு பார்த்தா பயம் சாகுமோ, யார் அரவணைச்சா தைரியம் வருமோ, யாரால இந்த பாவ பூமியில சந்தோஷத்தை உருவாக்க முடியுமோ, யாரால நமக்கெல்லாம் விமோசனம் தர முடியுமோ, அவனை கூட்டிட்டு வாடா சித்தா, அவனை கூட்டிட்டு வா. ஆ சித்தா, பத்திரம். நேருக்கு நேரம் அவன் கண்ணை பார்க்காத, உன்னால பேச முடியாது. கொஞ்சம் தூரத்துல இருந்தே கூப்பிடு. சம்மதிச்சிட்டா நம்ம ஊருக்கு விடிவு கிடைச்சிடும். ரொம்ப முக்கியம். போய் கூட்டிட்டு வா. போ.
நமச்சிவாய.
Stop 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 stop. நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆ ஆ இந்த இடத்த பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
ரொம்ப வெயிலா இருக்கே.
கேவலமா இருக்கு. ஏதாவது கிரியேட்டிவா ஃபீல் பண்ணு. இந்த பிளேஸை பார்க்கும்போது எங்கேயாவது போய் நிம்மதியா உச்சா போகணும் போல இருக்கு.
சீ, ரொம்ப பேடா இருக்கு சார்.
பேடா இருந்தா பரவாயில்ல, இந்த ப்ரோக்ராமை பார்க்குற எல்லாரும் மேட் மேட் மேடாகி போகணும், அதான் எனக்கு தேவை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னடா, ராஜஸ்தானை பத்தி டாக்குமெண்ட்ரி எடுக்கிறதுங்கிறது இந்த பாலைவனத்துல காஞ்சி கிடக்கிற கட்டையோ இல்ல இங்க ஒட்டங்க போற வெட்டியோ காட்டுறது இல்ல.
ஆ ஆ
டோட்டலா ராஜஸ்தானோட ஆத்மாவே நம்ம கவர் பண்ணணும்டா.
அப்படியா?
அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
ஆ
இந்த காத்தை சுவாசிங்க, இந்த மக்களை நேசிங்க, மொத்தத்துல அவங்க இதயத்தையே பிழிஞ்சு எடுங்க.
ஆ ஆ பிழிஞ்சிடலாம் பிழிஞ்சிடலாம். டேய் சீக்கிரம் வண்டியாரா, மம்மி பூமியில இருந்து வருது.
அடங்க ஒப்புறான பூமியில இருந்து வரனா?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? ஒரு நிமிஷம் இதயமே நின்னு போயிடுச்சு தெரியுமா?
ராத்திரி படுக்கும்போது பூமிக்கு மேலதான் படுத்தேன் நண்பா.
அப்ப பொழுது விடிஞ்சப்ப பூமி ஓ மேல வந்துருச்சுன்னு சொல்றியா?
அடங்க ஒப்புறான இந்த ஊர்ல வெயிலுக்கு தான் செத்து போவோன்னு பார்த்தா படுத்தா கூட செத்து போயிடுவான் போல இருக்கு. அப்பா அப்பா ஜாகிரதையா இருக்கணும்.
அது இருக்கட்டும், இதெல்லாம் என்ன சார்?
தூசி பாபு உதறனா போயிடும், தும்மல் பாபு அடக்கனா போயிடுவே.
என் பேரு பாபுன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
அதான் இங்கிலீஷ்காரன் உங்களுக்கு தாலியும் கட்டி பேரையும் எழுதி வச்சிருக்கானே, அப்புறம் என்ன ஆச்சரியமா கேக்குறேன்?
யா ஆமா சார், டிவி சேனல்ல பொய் எப்படி சொல்றது ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன தமிழா? ம்.
அது பிடிச்சி போய் ஜெமினி டிவிக்காரங்க ராஜஸ்தானை பத்தி ஒரு டாக்குமெண்ட் எடுத்து வர சொன்னாங்க. நான் டைரக்டர், இவங்க எல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர். அட பாவீங்களா, இப்படி என்ன அனாதையா விட்டு போயிட்டீங்களாடா.
அலர்னவுன்னா ஓடி போறவங்க அசிஸ்டன்ஸ் கிடையாது பாபு. இவ்வளவுதான் ஞாபகம் இருக்கு, அப்புறமா சொல்றேன். போய் சாமான்லாம் எடுத்துட்டு வா.
பாபு, உன்னை உன்னை கேட்டா தப்பா நினைச்சுப்பியா?
ம் ம்
டாக்குமெண்ட்ரிஸ்னா இப்படி வெயில்ல சுத்தி வாடுறதா இல்ல ஹீரோயின்ஸை கூப்பிட்டு வந்து அப்படி இப்படின்னு கஸ்டமர்ஸ் பண்றதா?
நமக்கு பொண்ணுங்க மேலாம் அப்படி ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அட பாவி,
அதுக்காக பாயிண்ட் டு பாயிண்ட் எல்லாம் நினைச்சிடாதீங்க.
பயந்துட்டேன் நண்பா.
அது சரி, இப்ப எதுக்காக நீங்க இங்க வந்திருக்கீங்க?
நானா வெயில் நல்லா இருக்கேன்னு துணியை காய போட்டு போலான்னு வந்தேன் நண்பா.
ஒரு கேள்வி கூட ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டீங்களே.
அப்புறம் ஹீரோக்கும் மற்றவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்காதுல்ல. உனக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியுமா?
அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
என் தாத்தாக்கு அவர்னா ரொம்ப உயிர். என் பேரும் அதான் நண்பா.
உங்க பேரு வீரபாண்டிய கட்டபொம்மனா?
ஆ, அவர் இந்த உலகத்துக்கு தெரிய வச்சது நடிகர் திலகம்ல, அதனால சிவாஜின்னு பேர் வச்சுக்கிட்டேன். நல்லா இருக்கா?
அந்த பேரை எப்படி கூப்பிட்டாலும் நல்லா இருக்கும்.
ம், பெரியார் வச்ச பேர்ல நல்லா தான் இருக்கும்.
ஓஹோ sir, what's your father sir?
நமக்கு அப்பா அம்மாலாம் இல்லை நண்பா, எல்லாம் தாத்தா தான். அவர் ஒரு டீச்சர். ஸ்கூல்ல பாடம், வீட்டில் டியூஷன், எப்ப பாரு படிப்பு படிப்பு படிப்பு.
இதை எல்லாரும் எழுதிங்க. ஒரு வண்டி மணிக்கு பதினாறு கிலோமீட்டர் போகுது.
கொடுமை என்னன்னா பரிசு கொடுக்கறதா இருந்தாலும் நோட்டு பென்சில் தான் கொடுப்பாரு.
ம், பரவாயில்ல, நல்லா படிக்கிற.
காலை அப்போதான் நண்பா படிப்பு மேல எனக்கு வெறுப்பு வந்தது.
இந்தா என் பரிசு.
இது எங்க வீட்டு வேலைக்காரி, டிவி பார்த்துக்கிட்டே வேலையெல்லாம் காலி பண்ணிடுவா. இது எங்க சமையல்காரி, புஸ்தகம் படிச்சு சமையல் பண்ணி என் வயிறை காலி பண்ணிடுவா. இது எல்லாத்தையும் போட்டோல இருந்துகிட்டு எங்க அப்பா அம்மா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
தாத்தா, என் ஸ்கூல் ரிப்போர்ட்.
ம், வெரி குட்.
அது என்னவோ நண்பா, நான் தொண்ணூறு மார்க் வாங்கினா கூட என் தாத்தா சந்தோஷப்பட மாட்டார்.
எல்லாம் சேர்த்து தொண்ணூறு மார்க் தானே? இப்படி மார்க் வாங்கினா பெரியவனானா என்னடா பண்ணுவ?
டாக்ஸி டிரைவரா வேலை கிடைச்சிருக்கு தாத்தா. உங்களுக்கு சுகர் இல்ல, அதான் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வரல.
ரொம்ப சந்தோஷம்டா. எங்க கிளீனர் ஆயிடுவியோன்னு பயந்துட்டேன்.
கல்யாணமாகி பத்து வருஷம் கழிச்சு பிறந்தான். நான் ஆறு மாசம் வெளியூர் போயிருந்தப்போ என் பொண்டாட்டிக்கு பிறந்த வரப்பிரசாதம். இவனை டாக்டருக்கு படிக்க வைக்கணும். அப்புறம் என் ஹிஸ்டரியையும் என் பொண்டாட்டி ஹிஸ்டரியும் சொன்னா இவனுக்கு மெரிட்ல சீட்டும் கிடைச்சு தொலைக்காது. அதனால டொனேஷன் கட்டி ஆகணும். அதுக்கு பணம் தேவை இல்லையா? பணம் இல்லைன்னு அப்படியே இவனை போக்கரி மாதிரி ரோட்ல ஊதாரியா சுத்த விட்டோம்னா பெரியவனானதும் உன்ன மாதிரி டிரைவரா தான் அவன். அதனால தான் இந்த டிராவல்ஸ ஆரம்பிச்சேன். அதான் உன் காரு, இந்த சாவி, இதுவும் identity card. All the best.
ரொம்ப சின்னதா இருக்கு, பெருசா எதுவும் இல்லையா?
என் ஃப்ரெண்டுக்கு ஒரு லாரி டிரான்ஸ்போர்ட் இருக்கு, அங்க சேர்த்து விட்டுமா?
ஜோக்கு சூப்பரா இருக்கு தலைவா. ரொம்ப நேரமா எனக்கு ஒரு டவுட் இருக்கு, கேட்கட்டுமா?
ம், கேள்வி தானே, கண்டிப்பா கேளு.
தப்பா நினைக்கக்கூடாது.
எதுவும் நினைக்க மாட்டேன், நீ கேளு.
ஆறு மாசம் நீங்க ஊர் சுத்த போயிட்டீங்க, ஒன்பதாவது மாசம் குழந்தை எப்படி பிறந்தது?
ம் ம் ம்.
டாக்ஸி டிரைவர் மாதிரி ஒரு வேலை இந்த உலகத்திலேயே கிடையாது நண்பா. எவனுக்கு கீழையும் வேலை செய்ய தேவையில்ல, எவன் ஆர்டரையும் கேட்க தேவையில்ல.
ஓ, ரைட் இல்லையா, லெஃப்ட் போ.
மொக்க மண்டி அதிகாரமாடா பண்ற. லெஃப்டா சார்?
ம். யோ, என்ன மாட்டு வண்டியில போய்கிட்டு இருக்கோம்? கொஞ்சம் ஸ்பீடா போயா, நான் பிளைட்டை பிடிச்சாகணும்.
உங்க ஆசையை நிறைவேற்றிடுறேன் சார்.
ம்.
இன்னொரு ரவுண்டு திருப்பி இருந்தா குடல் வாய் வழியா வெளியே வந்திருக்கும். மக்கம் மண்டைய. முந்நூறுவா சார், மீட்டர் முந்நூறுவா சார்.
தலைவா, அங்க ஏதோ மரம் இருக்க மாதிரி தெரியுது பாருங்க.
அது ஏரி இல்ல நண்பா, காணல் நீர்.
You mean marriage?
ஆ,
எல்லாம் பிரம்மங்கிறீங்களா? The human mind is very fascinating இல்ல சார்?
நீ வந்து ஒரு நாள் தான் ஆகுது நண்பா, அதனாலதான் வெயில் கூட உனக்கு தனி மாதிரி தெரியுது. நான் வந்து ஒரு வாரம் ஆகுதுல்ல, அதோ சாட்சாத் சுபாஷ்னியே நடந்து வர மாதிரி தெரியுது
ஏய் சிவாஜி,
அட, எனக்கு இது ஓடி வர மாதிரி தெரியுதுங்க.
இல்லையா?
ஆ தலைவா, ஒரே பிரம்ம ரெண்டு பேருக்கும் வரும்ன்றீங்களா?
நடந்து வந்த மாதிரி இருந்ததே. வரக்கூடாது நண்பா.
அம்மா,
thank God Sivaji உன்னை பார்த்துட்டேன். நேத்து ராத்திரியில இருந்து இங்க இருக்கேன், ஒரு மனுஷங்களை கூட காணோம். என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா? உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் நான் தரேன். Two thousand, three thousand, உன் favourite round figure five thousand. Oh I'm sorry, I'm Subhashini. உங்க பேர் என்ன?
Gemini TV.
Gemini TV. அங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
பாபு. ஆமா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
That's a long story. என்ன ஒருத்தன் ஹெலிகாப்டர்ல கூட்டிட்டு வந்தான். எனக்கு டவுட் வந்து எஸ்கேப் ஆகி இங்க ஓடி வந்துட்டேன். ஆனா இங்க வந்தா ஒரு டாக்ஸி இல்ல, ஆட்டோ இல்ல. What kind of place this is? You know, ராத்திரி எல்லாம் இவ்ளோ பெரிய பெரிய கொசுங்க வந்து கடிச்சு கொன்னு போட்டுருச்சு. Look at this.
ஆமா, இப்ப நம்ம எங்க இருக்கோம் தெரியுமா?
சென்னைக்கு பக்கத்துல ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருப்போமா? Sivaji, I need a shower very badly. By the way, உன்னோட டாக்ஸி எங்க பார்க் பண்ணிருக்க?
நீ அன்னைக்கு என் தலையில அடிச்சதுக்கு அப்புறம் ஒரு அற்புதம் நடந்தது பப்பு. ஒரு மூணு நாள் என் ஹாஸ்பிட்டலே வச்சிருந்தாங்க. The very next day seven and half எப்படி ஸ்டார்ட் ஆச்சு தெரியுமா? சாவை கூடவே கூட்டிட்டு வந்த ரெண்டு பேர் என்னோட வண்டியில ஏறினாங்க. அவனுங்களை ஆஃபீஸ்ல இறக்கி விட்டேன். ரெண்டு பேரும் மேலே போனானுங்க. எவனோ சுட்டான், ஒருத்தன் ஸ்ட்ரைட்டா மேலே போயிட்டான். இந்த ரெண்டாவது சும்மா சொல்லக்கூடாது, இதுதான் ஹைலைட். நல்லா இருக்கும், வெரி இன்ட்ரெஸ்டிங். அப்படியே மேல இருந்து என் கார்ல துபீர்னு வந்து விழுந்தான். என் கார் அப்படியே பூமிக்குள்ள போயிடுச்சு. இங்க ஏதோ புதுசா ஷோரூம் ஓபன் பண்ணிருக்காங்களாம், அதான் டாக்ஸி கிக்ஸி ஏதாவது கிடைக்குமா வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன். ம், ஆட்டோ டாக்ஸி வேணுமா? ஒட்டகம் இருக்கடி, ஒட்டகம். அதுவும் இல்லைன்னா நான் குனிகிறேன், என் மேல ஏற நான் அப்படியே தூக்கிட்டு போறேன்.
என்னாச்சு?
சென்னையில இருந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வெளியே இருப்போமா? பொடியே இடுப்பு முடி பாகிஸ்தானுக்கு பக்கத்துல இருக்கோண்டி. பாருடி, பாரு பாரு, இவ்வளவு இவ்வளவு பெரிய கொசு இருக்கா? பாலைவனத்துல பாம்பு கிடைச்சா உன் பீட போயிருக்கும்டி.
ஏங்க ஹெலிகாப்டர்ல போகாம ஏங்க தேவையில்லாம இங்க வந்து இறங்குனீங்க?
ஐயோ அதல்ல, அவன் கிட்ட காண்டம் இருந்தது, ரிஸ்க் நினைச்சு ஓடி வந்துட்டேன்.
ச்சே.
என்கிட்ட அது கூட இல்லையே, அது இன்னும் ரிஸ்க் ஆச்சே.
என்ன ஊருக்கு கூட்டிட்டு போயிடுங்களேன் ப்ளீஸ்.
பரவாயில்ல, வாங்க சேர்ந்து போலாம்.
போய் சேர்ந்துருவீங்க.
சும்மா இருங்க சார், அவர் அப்படிதான் சொல்லுவாரு. பக்கத்துல ஏதாவது ரயில்வே ஸ்டேஷன் இருக்கான்னு பார்த்து அங்கேருந்து ஊருக்கு போலாம் வாங்க.
ஊரு போய் சேர்ந்துருவீங்களா?
ஆ ஏன்
அதுவும் இந்த அம்மாவோடவா? யார் பெத்த புள்ளையோ பாவம். கஷ்டத்துல கூட உனக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்தது நண்பா, எனக்கு அது கூட போயிடுச்சு.
அவர் அப்படிதாங்க சொல்லுவாரு, நீங்க வாங்க போலாம்.
அடிங்க லம்பாடி.
தலைவா பாத்து.
தூக்குடி தூக்குடி.
ஏய்
கால பாரு நண்பா, அழகர் மலை ஆறு மலை தாண்டாதான் நமக்கு இப்படி இருக்கும். மெதிரி மெதி, அப்படியே பபுல்கம் மாதிரி மண்ணோட மண்ணாயிடும். உன் பிரச்சனை தீந்துரும்.
போட போன கண்ணா.
பூனை கண்ணா யாருக்குடி போடு? அடிங்க உன் விடு நண்பா.
தலைவா தலைவா இருங்க இருங்க தலைவா
எப்படி பாக்குற பாரு, எவ்வளவு திமிரா பாக்குற பாரு, எப்படி முறைக்கிற பாரு இவ்வளவு.
தலைவா தலைவா இருங்க இருங்க தலைவா, பாவம் தலைவா, பொண்ணு தலைவா, விடுங்க தலைவா. ஆ ஆ அப்படிதான்.
ஐயோ ஐயோ, இனிமே என்னால தாங்க முடியாது. நான் எங்கேயாவது போயிடுறேன்.
ஆ
இதெல்லாம் மேல இருந்து பாத்துட்டு இருக்கீங்களே, நியாயமா?
அட நல்லா கிக் பண்றீங்களே பெண் கழுத மாதிரி.
அதுதானே நண்பா இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு ஃபுட்பால் தெரியுமா?
நான் என் ஸ்கூல்ல ஃபார்வர்ட் தெரியுமா?
காலேஜ்ல நான் கோல் கீப்பர் தெரியுமா?
அப்ப தடுங்க பாப்போம்.
ஐயோ ஐயோ ஐயோ, அடி பாவி, இவனை கொலை பண்ணிட்டியா? நண்பா நண்பா எழுந்துரு நண்பா நண்பா. அடி லம்பங்கி ரத்தம் வேற வருது. துப்பட்டா குறி.
ஐயோ இது அல்மாரி ஸ்கார்ஃப், உன்னோட ஸ்கார்ஃப் எடுத்துக்கோ.
நீ பண்ணதுக்கு நான் அனுபவிக்கணுமா? அதெல்லாம் முடியாது குறி.
நான் தர மாட்டேன்.
நீ என்னடி குடுக்கறது? நானே அறுத்து எடுத்துக்கிறேன்.
ஏய், what are you doing? You know how much it cost?
என்ன நடந்துச்சு தலைவா?
அவ கோல் அடிச்சா நீ அதை தலையில தடுத்த.
அவங்க ட்ரெஸ் என்ன தலைவா, வெங்காய விலை மாதிரி ஏறி இருக்கு.
கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டேன் நண்பா.
அநியாயமா இருக்கே. அப்படின்னா நீங்க யூஸ் பண்ணிட்டீங்களா?
இவ்வளவு மண்ணு இங்க இருக்கு. ஆத்த சுரண்டி மண்ணை கொள்ளையடிக்கிற அரசியல்வாதிகளை கொண்டு வந்து இங்க விடணும். ஆடாது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன பாபுன்னு பேர் வச்சிருக்காங்க?
எங்க அம்மாவுக்கு நான் லேட்டா பிறந்தேனா செல்லம்மா கூப்பிட்டு அதுவே பேராயிடுச்சு. நான் பிறந்தேன், பாவம் அவங்க போய் சேர்ந்துட்டாங்க.
அம்மா இல்லாம அனாதையா வளர்ந்தேன்னு சொல்லுங்க.
நானே அதுக்காக கவலைப்படலாங்க.
ஆ, சுபாஷினி, உங்க பேர் ரொம்ப அழகா இருக்குங்க. உங்க அம்மா வச்ச பேரா?
லென்த்து தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. சுப்பு அப்படின்னு ஷார்ட்டா கூப்பிட்டா வசதியா இருக்கும்.
சுப்பு என்ன சுப்பு, சின்னதா கியூட்டா சூன்னு சொல்லல.
சின்ன வயசுல நாங்க இதுக்கு போறதுக்கு அதை தான் சொல்லுவோம். பரவாயில்லையா? சுப்பு செத்து போ. கொஞ்சம் கிரியேட்டிவா திங்க் பண்ண முயற்சி பண்றேன். சுப்பு ஒரு பேய், சுப்பு ஒரு பிசாசு.
ம்,
ஆ, நல்லா இருக்கா நண்பா?
ஆ,
இன்னும் சில வார்த்தைகளை சேர்த்தா நல்லா இருக்கும்ல நண்பா?
why not?
Subbu இறந்து போனனால நேஷனல் ஹாலிடேவா டிக்ளேர் பண்ணிடுவோம்.
Ah, ஃபேண்டாஸ்டிக்.
சுப்புவை கொலை பண்ணவங்களுக்கு தண்டனையே கிடையாது.
பரிசு கூட கொடுப்போம்.
சுப்புவுக்கு காரியம் பண்ற நாள்ல
ஆ ஆ, With biscuit.
எல்லாருக்கும் சாக்லேட் கொடுப்போம் நண்பா. ஆஹா, கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். ஐயோ நண்பா, நண்பா, அடிப்பாவி, இன்னும் ரெண்டு தடவை எரிஞ்சிருந்தா இவ ட்ரெஸ் ஜட்டி அளவுக்கு வந்திருக்கும் நண்பா.
அதுக்குள்ள என் உயிர் போயிடும்.
சுப்பு, சுப்பு,
ம்
ரொம்ப செக்ஸியா இருக்கு சுப்பு.
ம்.